கடினமாக உழைக்காதீங்க பணமே உங்களை தேடி வரும் ஒரு நிமிஷம் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது என்னது கடினமாக உழைக்காத அப்படின்னா சோம்பேறியா இருக்க சொல்றியா அப்படின்னு தானே இல்லைங்க நான் அப்படி சொல்ல வரல இந்த வீடியோ நீங்க நம்பின பல விஷயங்களை வந்து உழைக்க போகுது கடினமாக உழைச்சாதான் பணக்காரனாக முடியும் வியர்வ சிந்தனாதான் வெற்றி கிடைக்கும் இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் நம்ம எத்தனை முறை கேட்டிருப்போம் ஆனால் உண்மை என்ன தெரியுமா இந்த உலகத்துல மிகவும் கடினமா உழைக்கும் பலரும் இன்னைக்கு வரைக்கும் ஏழைகளாவே தான் இருந்துகிட்டு இருக்காங்க அதே சமயம் சில பேர் குறைந்த நேரம் மட்டுமே வேலை செஞ்சு ஸ்மார்ட்டா செயல்பட்டு பணத்தை பல மடங்கு பெருக்கிறாங்க எல்லாம் என்ன சீக்ரெட் ஃபாலோ பண்றாங்க கடினமா உழைக்காம பணத்தை உங்களிடமே வரவழைக்கும் அந்த வழிகள் தான் என்ன அதை தான் நாம இந்த வீடியோல செவன் ரோஸா பார்க்க போறோம் இந்த வீடியோ உங்க வாழ்க்கையோட பார்வையவே மாத்த போகுது பணத்தை பற்றியான உங்களோட புரிதலையே புரட்டி போட போகுது அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தயாரா இருக்கீங்களா பணத்தை உங்களிடம் வரவழைக்கிற அந்த புதிய பயணத்தை தொடங்குவோமா வாங்க ரூல் நம்பர் உழைப்புக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் உண்மையான வித்தியாசத்தை சரி விஷயத்துக்கு வருவோம் கடின உழைப்பு நல்லதா இல்ல கெட்டதா கண்டிப்பா நல்லது தாங்க ஆனா வெறும் உடல் உழைப்பு மட்டும் நம்மள பணக்காரனா ஆக்கிடுமா யோசிச்சு பாருங்க ஒரு கட்டிட தொழிலாளி வெயில வியர்வை சிந்தி கடினமா உழைக்கிறாரு ஒரு விவசாயி கூட ஒரு நாள் முழுக்க நிலத்துல நின்னு வேலை செய்றாரு அவங்களோட உழைப்புக்கெல்லாம் மதிப்பில் நான் சொல்ல வரல ஆனா அவங்க பணக்காரர்களா இருக்காங்களா பெரும்பாலானோர் இல்லை அதே சமயம் ஒரு அப்ளிகேஷனை உருவாக்குற டெவலப்பர் ஒரு முதலீட்டாளர் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கும் தொழில் முனைவோர் இவங்க எல்லாரும் உடல் ரீதியா கடினமா உழைக்கிறாங்களா கண்டிப்பா இல்லை ஆனா அவங்க பணக்காரங்க ஏன் அவங்க பணத்தை ஈர்க்கும் விதையில புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க தங்களோட நேரத்தையும் ஆற்றலையும் அதாவது அதிக முயற்சி எப்பயுமே அதிக பலனை செயல்படுறது தான் முக்கியம் எப்படிங்கிறத அடுத்த ரூல்ல பார்க்கலாம் ரூல் நம்பர் நேரத்தை பணமாக்குறதை நிறுத்துங்க நாமலாம் பணக்காரனா இல்லாம இருக்கிறதுக்கு முதல் காரணம் நேரத்துக்கு பணம் அப்படிங்கிற கான்செப்ட்ல மாட்டிக்கிட்டோம் நீங்க ஒரு மணி மணி நேரம் வேலை செஞ்சால் ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைக்கும் இதே இரண்டு மணி நேரம் வேலை செஞ்சால் இரண்டு மடங்கு கிடைக்கும் ஆனால் உங்கள் டைமுக்கு ஒரு லிமிட் இருக்குது தானே ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் இருக்குது அதில் உங்களால் எத்தனை மணி நேரம் வேலை செய்ய முடியும் அது நீங்கள் மந்த்லி சேலரி வாங்கினாலும் சரி டெய்லி சேலரி வாங்கினாலும் சரி இதே நிலமை தான் உங்களோட உடல் உழைப்பும் நேரமும் ஒரு கட்டத்துக்கு மேலே பணத்தை ஈட்ட முடியாது பணக்காரங்க முதல்ல இதைத்தான் மாற்றினாங்க அவங்க அவங்களோட நேரத்தை பணமாக்குவதை நிறுத்தினாங்க அதுக்கு பதிலாக அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியுமா அவங்க நிறைய சிஸ்டம்ஸை உருவாக்குனாங்க அதாவது நீங்கள் இல்லாத போது உங்களுக்காக பணம் சம்பாதிக்கும் ஒரு வழியை உருவாக்குனாங்க ஒரு அப்ளிகேஷன் ஒரு ஆட்டோமேட்டட் வணிகம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தூங்கும் போது கூட உங்களுக்காக வேலை செய்யும் இதான் பேசிவ் இன்கம்னு சொல்கிறோம் ரூல் நம்பர் த்ரீ பணம் உங்களுக்காக வேலை செய்யட்டும் பேசிவ் இன்கம் கடினமாக உழைக்காதீங்க பணமே உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதோட மிகப்பெரிய ரகசியமே இந்த பேசிவ் இன்கம் தான் இதில் நீங்கள் ஒரு முறை ஒரு விஷயத்தை செய்வீங்க ஆனால் அதில் இருந்து பல முறை வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி ஒரு முறை முயற்சி பண்ணி ஒரு வீடியோ உருவாக்கி அப்லோட் பண்ணுறீங்க ஆனால் அந்த வீடியோ எத்தனை முறை மக்களால் பார்க்கப்படுதோ அத்தனை முறை அதில் இருந்து விளம்பர வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் பிளாக் ஆர் வெப்சைட் ஒரு டைம் நீங்கள் ஒரு கட்டுரை மாதிரி எழுதுறீங்க அதில் பல வருஷம் வருமானம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ் ஒரு டைம் ஒரு இ புக் இல்ல அப்படின்னா ஒரு ஆன்லைன் கோர்ஸ் உருவாக்குறீங்க அதை எத்தனை பேர் வாங்குறாங்களோ அத்தனை முறை பணம் வரும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஸ்டாக் மார்க்கெட் மியூச்சுவல் எஸ்டேட் இது எல்லாமே நீங்க தூங்கும் போது கூட உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும் இதெல்லாம் தான் ஸ்மார்ட் ஒர்க் நீங்க புத்திசாலித்தனமா ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறதுக்கு உங்களோட நேரத்தையும் ஆற்றலையும் உத்தரவிட்டு செய்யுங்க அந்த சிஸ்டம் உங்களுக்காக கடினமா உழைக்க தயாரா இருக்கு நீங்க ஒரு டைம் மட்டுமே பைப் லைனை அமைச்சா போதும் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் ரூல் நம்பர் ஃபோர் உங்களோட அறிவை பணமாக்குங்க பணம் உங்களையே தேடி வர இன்னொரு வழி இருக்கு அதுதான் உங்களோட அறிவை பணமாகிறது நீங்கள் எந்த ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் உங்களோட அனுபவத்தையும் அறிவையும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண முடியும் இன்னைக்கு இந்த ஆன்லைன் உலகத்தில் இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது நீங்கள் குக்கிங்கில் பெஸ்ட்டாக ஒரு சமையல் கோர்ஸ் ஆரம்பிக்கலாம் நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் எக்ஸ்பர்ட்டா அதை எப்படி பயன்படுத்தலாம்னு கற்றுக் கொடுக்கலாம் நீங்கள் ஒரு சிறந்த எழுத்தாளராக ஒரு புக் எழுதலாம் உங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் பத்தி நல்லா தெரியுமா எடுக்கலாம் உங்ககிட்ட இருக்கிற உங்களோட அறிவு அப்படிங்கறது ஒரு தங்க சுரங்க மாதிரி அதை தோண்ட தொடங்குங்க மத்தவங்களுக்கு அது மூலமா மதிப்பை வழங்குறது மூலம் பணம் உங்களை தானாவே தேடி வரும் உங்களோட உடல் உழைப்ப கடினமா செலுத்த தேவையில்லை ஆனா உங்களோட மூளையோட உழைப்பு ரொம்பவே முக்கியம் ரூல் நம்பர் ஃபைவ் குறைவா செலவிடுங்க அதிகமா சேமியுங்க இந்த எல்லாரும் பழைய மாத்துங்க கேட்ட ரொம்ப பழமையான அட்வைஸ் என்ன குறைவா செலவிடு அதிகமா சேமி அப்படிங்கிறது தான் இது நல்லதுதான் ஆனா இது மட்டும் உங்களை பணக்காரன ஆகாது ஒரு கட்டத்துக்கு மேல சேமிப்பு மட்டுமே வச்சு உங்களால பெரிய பணக்காரனா ஆக முடியாது பணக்காரங்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னு தெரியுமா அவங்க சேமிக்கிறாங்க ஆனா அந்த சேவிங்ஸ சும்மா பேங்க்ல மட்டும் வச்சிருக்க மாட்டாங்க அதை முதலீடு செய்கிறாங்க உங்க பணமே உங்களுக்காக பணம் சம்பாதிக்குது தான் மணி ஒர்க்கிங் ஃபார் யூன்னு சொல்றோம் சேவ் பண்றீங்கன்னு வச்சுக்கோமே அது பேங்க்ல அப்படியே கிடந்துச்சு அப்படின்னா பண வீக்கத்தால் அதோட மதிப்பு குறைய தான் செய்யும் அதே தௌசண்ட் ருபீஸ ஒரு நல்ல முதலீட்டில் போட்டா அது தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸா மாறும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸா வளரும் இப்படியே உங்களோட பணம் வளர்ந்துக்கிட்டே போகும் இதுதான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட சக்தி இது இந்த உலகத்தோட எட்டாவது அதிசயம்னு கூட சொல்றாங்க பணத்தை சேவ் பண்றதை விட இன்வெஸ்ட் பண்ணுங்க அது பணத்தை உங்ககிட்ட வர வைக்கிற உண்மையான வழி ரூல் நம்பர் உங்க மைண்ட் செட்டை மாத்துங்க பணத்தை நேசிங்க இந்த உலகத்துல எல்லாம் பணத்தை பத்தி ஒரு குறிப்பிட்ட மனநிலையுடன் இருக்கிறாங்க அததான் மணி மைண்ட் செட்னு சொல்றோம் நாம பெரும்பாலும் பணத்தை ஒரு கெட்ட விஷயமா பார்க்க பழக்கப்பட்டிருக்கோம் இந்த பணம் படுத்தும் பாடி இருக்கே எப்பா இந்த பணம் வந்துட்டா போதும் அவங்களுடைய சுயரூபம் தெரிஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு உறவுகளாம் நம்மளை விட்டு போயிடுது இப்படிப்பட்டையான எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நிறைய நம்ம பார்த்துருக்கோம் இது தவறுங்க பணம் அப்படிங்கிறது வெறும் கருவி தான் அது நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை அந்த கருவி அவங்களோட ஒரிஜினாலிட்டியை காட்டுது அவ்வளவுதான் பணத்தை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தலாம் பணக்காரங்க பணத்தை ஒரு ஃப்ரெண்டா தான் பாக்குறாங்க ஒரு வாய்ப்பா பார்க்கறாங்க அவங்க பணத்தை பெருக்கிறதுக்கும் அதை மத்தவங்களுக்கு பயனளிக்கிற வகையில பயன்படுத்தவும் முயற்சி செய்யறாங்க உங்க மனசுல இருந்து எதிர்மறை எண்ணங்களை நீக்குங்க பணத்தை நேசிக்க தொடங்குங்க அது ஒரு ஆற்றல் அதை நீங்க நேசிச்சா அது உங்களை தேடி வரும் நீங்க பணம் வந்தா கஷ்டம் பணம் சம்பாதிப்பது கஷ்டம்னு நினைச்சா அது தான் நடக்கும் பணம் எனக்கு ஈஸியா வரும் நான் பணத்தை விரும்புகிறேன்னு சொல்ல தொடங்குங்க ஏன்னா உங்களுடைய வார்த்தைகளுக்கோ எண்ணங்களுக்கோ சக்தி இருக்கு ரூல் நம்பர் செவன் தொடர் கற்றல் மற்றும் நெட்ஒர்க்கிங் இறுதியா பணம் உங்களை தேடி வரதுக்கு மிக முக்கியமான இரண்டு விஷயங்கள் இருக்கு அதுதான் தொடர் கற்றல் மற்றும் நெட்ஒர்க்கிங் இந்த உலகம் வேகமா மாறிக்கிட்டே இருக்கு புதிய தொழில்நுட்பங்கள் புதிய வணிக வாய்ப்புகள் உருவாக்குது இதெல்லாம் நீங்க புரிஞ்சிக்க நீங்க கண்டினியூவா லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நிறைய புக்ஸை ரீட் பண்ணுங்க ஆன்லைன் கோர்ஸ் அட்டன் பண்ணுங்க சக்சஸ் பீப்புளோட எக்ஸ்பீரியன்ஸை காது கொடுத்து கேளுங்க அடுத்து வந்து நெட்ஒர்க்கிங் உங்க ஃபீல்டுல உள்ள சக்சஸ் பீப்பிள்ஸ் கிட்ட கான்டாக்ட் வச்சுக்கோங்க அவங்க கிட்ட இருந்து லேர்ன் பண்ணுங்க அவங்க கூட ஒன்னா ஒர்க் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்குங்க நீங்க யாரோட பழகுறீங்களோ அவங்கள போலதான் நீங்களும் இருப்பீங்க அதனால உங்களை விட புத்திசாலித்தனமான வெற்றியாளர்களோட பழக ஆரம்பிங்க கடின உழைப்பை விட புத்திசாலித்தனமான உழைப்பு தொடர் கற்றல் மற்றும் சரியான உறவுகள் இதுதான் பணத்தை உங்ககிட்ட தேடி வர வைக்கிற உண்மையான ரகசியங்கள் பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் கடினமா உழைக்காத பணமே உன்னை தேடி வரும் அப்படிங்கிறது சோம்பேறித்தனத்தை பற்றியது கிடையாது அது புத்திசாலித்தனத்தை பத்தியது இன்னைக்கே இந்த ரூல்ஸை உங்க வாழ்க்கையில பயன்படுத்த ஆரம்பிங்க கடின உழைப்பை நிறுத்த வேண்டாம் ஆனா அதை ஸ்மார்ட்டா மாத்த தொடங்கினீங்க அப்படின்னா பணம் உங்களையே தேடி வரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாரு கடினமா உழைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க இது போல உங்க வாழ்க்கையவே மாற்றக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க உங்களோட கருத்துக்களையும் கேள்விகளையும் காமெண்ட் பண்ணுங்க ஓகே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் பாய்